Hi everyone, welcome to Takkunu Hindi YouTube channel. ரொம்ப நாளா நம்ம சேனல்ல ஹிந்தி கத்துக்கிட்டே இருக்கோம். இன்னைக்கு சின்னதா ஒரு test எழுதலாமா? நிறைய விஷயங்கள்லாம் இல்லைங்க. நம்ம வீடியோஸ்ல லாஸ்ட் ஃபைவ் வீடியோஸ் எடுத்துக்கோங்க. நம்ம சேனல்ல ரெகுலரா ஃபாலோ பண்றவங்களா இருந்தீங்கன்னா லாஸ்ட் ஃபைவ் வீடியோஸ் பார்த்துருந்துருப்பீங்க. ஒருவேளை ஏதாவது வீடியோஸ் மிஸ் ஆயிருந்ததுன்னா கூட திரும்பவும் ஒரு வாட்டி பார்த்துக்கோங்க. இல்லை அப்படின்னா எனக்கு ஞாபகம் இருக்கும், இதுவரையிலும் நான் எல்லா கிளாஸஸுமே அட்டன் பண்ணியிருக்கேன் உங்களோடது அப்படின்னு சொல்றீங்கன்னா இந்த டெஸ்ட்டை நீங்க தாராளமா அட்டன் பண்ணலாம். இல்லை எனக்கு அவ்வளோ கான்ஃபிடன்ஸ் இல்லை அப்படின்னு சொல்றவங்க ஒரு வாட்டி அந்த ஃபைவ் வீடியோஸை மட்டும், லாஸ்டா இருக்கக்கூடிய அஞ்சு வீடியோகள் மட்டும் நீங்க பார்த்துட்டு அதுக்கப்புறம் இந்த test அட்டன் பண்ணுங்க. இந்த டெஸ்ட்ல மொத்தம் இருபது கொஸ்டின்ஸ் இருக்க போகுது. அதுல பத்து வாக்கியங்கள், பத்து சென்டென்சஸ் நான் தமிழ்ல கேட்பேன், நீங்க ஹிந்தில சொல்லணும். அது இல்லாம பத்து வார்த்தைகள் கேட்பேன், பத்து வார்த்தைகளும் தமிழ்ல கேட்பேன், அதுக்கான ஹிந்தி வார்த்தை என்ன அப்படிங்கிறத நீங்க சொல்லணும். இவ்வளோ நாள் நம்ம படிச்சதெல்லாம் நமக்கு ஞாபகம் இருக்கா, ஒழுங்கா படிச்சோமா மொதல் அப்படின்னு உங்களுக்கு நீங்களே செக் பண்ணிக்கிறதுக்கு தான் இந்த ஒரு வீடியோ. சும்மா ஒரு வீடியோவா சொன்னா நம்ம யாரும் கண்டுக்க மாட்டோம் இல்லையா? அதனால இந்த டெஸ்ட்டுக்கு மார்க்ஸ் உண்டு. மொத்தம் முப்பது மார்க்ஸ். அதாவது பத்து சென்டென்சஸ் இருக்கு இல்லைங்களா, அது ஒரு ஒரு சென்டென்ஸுக்கும் ரெண்டு மார்க். இதே பத்து வார்த்தைகள் இருக்கு இல்லைங்களா, அதுல ஒவ்வொரு வார்த்தைக்கும் பத்து மார்க், ஒரு மார்க். ஸோ மொத்தம் முப்பது மார்க்ஸுக்கு இந்த டெஸ்ட் நீங்க அட்டன் பண்ண போறீங்க. இப்போ உங்களுக்கே நீங்க சேலஞ்ச் பண்ணிக்கிட்டு இதுல எத்தனை மார்க்ஸ் நம்மளால எடுக்க முடியும்னு பாத்திரலாம் அப்படின்னு சொல்லி இப்ப ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிங்க. இதுல நான் ஒவ்வொரு கொஸ்டின்ஸ் கேட்டதுக்கு அப்புறமும் ஒரு டைம் கொடுக்குறேன், ஒரு சின்ன ஸ்பேஸ் கொடுக்குறேன். நான் பாஸ் பண்ணியிருக்கிற அந்த நேரத்துல நீங்க கமெண்ட் பண்ணிடலாம். நோட்ஸ்ல எழுதி வச்சுட்டு அதுக்கப்புறம் கமெண்ட்ஸ்ல சொன்னா கூட ஓகே தான். ஆனா என்னுடைய சஜஷன் என்ன அப்படின்னா, வீடியோ போக போகவே நான் ஒவ்வொரு கேள்வியா கேட்க கேட்க நீங்க கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட்ஸ் நீங்க டைப் பண்ற மாதிரியே ஆன்சர்ஸை டைப் பண்ணிட்டே வாங்க. ஏன்னா பேசும்போது நம்ம எழுதி வச்சு பேச போறது இல்லை. நம்ம பேசும்போது யாரோ ஒருத்தர் ஏதோ ஒரு கேள்வி கேட்கும்போது உடனே நமக்கு ரிப்ளை பண்ண வருதான்னு தான் நம்ம பார்க்க போறோம். அதே மாதிரி இப்ப நான் ஒரு சென்டென்ஸ் சொன்னோடனே உடனே உங்களுக்கு தெரியுதா, நீங்க திரும்ப போய் புரட்டி பார்த்து நோட்ஸ் எல்லாம் எடுத்து பார்த்து அதுக்கப்புறம் சொல்ற மாதிரி இல்லாம உடனே தெரியுதா அப்படிங்கறத தான் செக் பண்ண போறோம். அதுக்கு தான் நீங்க மார்க்ஸுமே போட்டுக்கணும். நான் மறுபடியும் சொல்றேன், இது யாருக்கும் ப்ரூவ் பண்றதுக்காக கிடையாது, நமக்கு நாமே ஒரு செக் பண்ணிக்கிறதுக்கு, ஒரு டெஸ்ட் பண்ற பண்ணிக்கிறதுக்காக தான் இந்த டெஸ்டே நம்ம கண்டக்ட் பண்றது. இந்த மாதிரி டெஸ்ட் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா நீங்க சொல்லுங்க. இதே மாதிரி நிறைய டெஸ்ட் நம்ம அடிக்கடி கண்டக்ட் பண்ணிட்டே வரலாம். இப்போ வாங்க இன்னைக்கான டெஸ்ட்டை ஸ்டார்ட் பண்ணிடலாம். மொதல் கேள்வி ஒரு சென்டென்ஸ், தமிழ் சென்டென்ஸ் சொல்றேன், தமிழ் வாக்கியம் சொல்றேன், ஹிந்தி வாக்கியமா மாத்துங்க. எப்போது கிடைக்கும், எப்போ கிடைக்கும் அப்படின்னு கேட்கணும். இதுதான் கேள்வி. இதுக்கான பதில் கமெண்ட் செக்ஷன்ல ஃபர்ஸ்ட் ஒன்னு போட்டு ஆன்சரை எழுதிருங்க. எப்போது கிடைக்கும்.
ரெண்டாவது கேள்வி, சரி அப்படிங்கிற தமிழ் வார்த்தைக்கு இணையான ஒரு ஹிந்தி வார்த்தை. ரெண்டு வார்த்தைகள் இருக்கு எனக்கு தெரிஞ்சு. நீங்க ரெண்டுல எதை சொன்னாலும் எனக்கு ஓகே தான். ஒருவேளை நான் கொடுக்குற டைம் பத்தல அப்படின்னா வீடியோவை பாஸ் பண்ணிட்டு நீங்க கமெண்ட் பண்ணிட்டு திரும்பவும் வீடியோவை கண்டினியூ பண்ணுங்க. சரிக்கான ஹிந்தி வார்த்தை. மூணாவது கேள்வி வாக்கியத்துக்கு போயிட்டோம். ஒரு வார்த்தை ஒரு வாக்கியம் அப்படின்னு மாத்தி மாத்தி கேக்குறேன். மூணாவது கேள்வி வாக்கியம், ஒரு சென்டென்ஸ். டீ கொண்டு வா அப்படின்னு சொல்லணும். யார்கிட்டயோ சொல்றீங்க, டீ கொண்டு வா. இது எப்படி சொல்றது? நாலாவது கேள்வி, தானாகவே. ஒருவர் தானாகவே ஒரு வேலையை செய்யறது, தானாவே போறது, தானாவே எழுதுறது, இந்த மாதிரி தானாகவே அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? நீ நீயாகவே போ, நான் நானாவே போய்க்கிறேன், இந்த மாதிரி தானாகவே அப்படின்னு சொல்றதுக்கு ஹிந்தில ஒரு வார்த்தை இருக்கு. அது போன அஞ்சு வீடியோல ரெண்டு இடங்கள்ல நம்ம படிச்சிருக்கோம். அதனால தெளிவா யோசிச்சு பார்த்து சொல்லுங்க. அதனாலதான் சொன்னேன், ஒரு வாட்டி வீடியோ பார்த்துட்டு வந்துட்டு நீங்க டெஸ்ட் அட்டன் பண்ணீங்கன்னா இன்னும் நல்லா இருந்திருக்கும். அஞ்சாவது வாக்கியத்துக்கு போயிட்டோம். நன்றாக இருக்கிறது, நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லணும்னா ரொம்ப பேசிக்காவும் ஒரு வார்த்தை இருக்கு. நம்ம படிச்ச வீடியோலையும் லாஸ்ட் அஞ்சு வீடியோலையும் ஒரு வா- வாக்கியம் நான் சொல்லியிருந்திருப்பேன் நல்லா இருக்கு அப்படின்னு சொல்றதுக்கு. ரெண்டுல எது ஞாபகம் வருதோ அதை நீங்க சொல்லலாம். நல்லா இருக்கு அப்படின்னு சொல்றதுக்கு ஹிந்தி வாக்கியம். ஆறாவது வார்த்தைக்கு போயாச்சு. வார்த்தை என்னன்னு பாருங்க. யாரோ இல்லைன்னா யாராவது அப்படின்னு சொல்லணும்னா ஹிந்தில ரெண்டுத்துக்கும் ஒரே வார்த்தையை தான் யூஸ் பண்ணுவோம். நிறைய இடங்கள்ல நம்ம இது முன்னாடியும் பார்த்திருக்கோம், இந்த அஞ்சு வீடியோலயும் இருந்திருக்கு. யோசிச்சு பதில் சொல்லுங்க. யாரோ இல்லைன்னா யாராவது. ஏழாவது கேள்வி, இன்னும் ஒரு விஷயம், இன்னும் ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லணும். இதை எப்படி சொல்றது? ஒரு ஒரு வார்த்தையா கூட டிரான்ஸ்லேட் பண்ணிட்டே வாங்க. இன்னும் ஒரு விஷயம். எட்டாவது கேள்வி, இது வார்த்தை அனுப்புங்கன்னு சொல்லணும். சிம்பிள். இது வந்து ஒரு ஆக்ஷன், ஒரு செயல். அனுப்புங்க அப்படின்னு கேட்கணும். எப்படி கேட்கலாம்? அடுத்த வாக்கியம் ஒன்பதாவது ஒன். நீங்க கொஞ்சம் பெருசா தெரியும், ஆனா யோசிச்சீங்கன்னா சொல்லிட முடியும். நாங்க நாளைக்கு வேலை செய்வோம். நாங்க நாளை வேலை செய்வோம். நாங்க வா- வார்த்தையை போடுங்க, நாளைக்கான வார்த்தையை போடுங்க, வேலைக்கான வார்த்தை, செய்வோம் எதிர்காலத்துல இருக்கு அதுக்கான வார்த்தையை போடுங்க. கரெக்டா வந்துரும் சென்டென்ஸ். ஹிந்தில அப்படி அப்படியே வந்துரும்.
நான் உங்களுக்கு போதிய அளவு டைம் கொடுக்கல அப்படின்னா வீடியோவை பாஸ் பண்ணிட்டு அவசரமே இல்லாம யோசிச்சு பதில் சொல்லிட்டு அடுத்த கொஸ்டினுக்கு வாங்க. பத்தாவது கொஸ்டின், கடின உழைப்பு. இதுக்கு ஹிந்தில ஒரு வார்த்தை இருக்கு. கடின உழைப்பு ஹிந்தி வார்த்தை. அடுத்து பதினோராவது கேள்வி, ஒரு சென்டென்ஸ், வாக்கியத்துக்கு போயாச்சு. இங்க இருந்து கிளம்பு, இங்க இருந்து போ, இங்க இருந்து கிளம்பு அப்படின்னு சொல்லணும்னா என்ன சொல்லலாம்? இங்கங்கிற வார்த்தை, இருந்துங்கிற வார்த்தை அண்ட் கிளம்புங்கிற வார்த்தை மூணையும் அப்படி அப்படியே டிரான்ஸ்லேட் பண்ணுங்க. இது ரொம்ப நல்ல விஷயம். நமக்கு தமிழ் மூலமா பார்க்கும்போது தமிழ் வார்த்தை மொத வார்த்தை என்னவோ அதுக்கான டிரான்ஸ்லேஷன் கொடுத்தீங்கன்னா ஹிந்தி வாக்கியத்துக்கான மொத வார்த்தை ரெடி ஆயிரும். அதே மாதிரி ரெண்டாவது வார்த்தைக்கு ஹிந்தி ரெண்டாவது வார்த்தை ரெடி ஆயிரும். இதே மாதிரி சென்டென்ஸ் ரெடி பண்ணிருங்க. பதினோரு கேள்விகள் அழகா முடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பன்னெண்டாவது கேள்விக்கு வந்தாச்சு. இது ஒரு வார்த்தை. அவசியம், கட்டாயம் அப்படின்னு சொல்லணும்னா என்ன வார்த்தை யூஸ் பண்ணலாம்? அவசியம் அல்லது கட்டாயம். அவசியம், கட்டாயம். பதிமூணாவது கேள்வி வாக்கியத்துக்கு போயாச்சு. நான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்றதா இருக்கட்டும், இல்ல எனக்கு தோணுது அப்படின்னு சொல்றதா இருக்கட்டும், இதுக்கான ஒரு வாக்கியம் லாஸ்ட் ஃபைவ் கிளாஸஸ்ல படிச்சிருக்கோம். அதாவது போன ஃபைவ் வீடியோஸ் எடுத்து பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு கிடைச்சிடும். இல்ல உங்களுக்கு ஞாபகம் இருக்குன்னா தாராளமா இப்பயே சொல்லிடலாம். நான் நினைக்கிறேன், இல்ல நான் எனக்கு தோணுது அப்படின்னு சொல்றதுக்கு என்ன வார்த்தை இருக்கு, என்ன வாக்கியம் இருக்கு? பதினாலாவது ஒன் ரொம்ப ஈஸியான ஒன்னா கேக்குறேன். கை, கைக்கு ஹிந்தில என்ன சொல்லுவாங்க? கைக்கான ஹிந்தி வார்த்தை. பதினஞ்சாவது கேள்வி ஒரு வாக்கியம், ஒரு சென்டென்ஸ். எல்லாம் ரொம்ப சுவையா இருந்தது, எல்லாமே ரொம்ப டேஸ்டா இருந்துச்சு அப்படின்னு சாப்பிட்டு முடிச்சு நம்ம சொல்லணும்னா எப்படி சொல்றது? எல்லாம் ரொம்ப டேஸ்டா இருந்துச்சு. போன அஞ்சு வீடியோல கட்டாயமா உங்களுக்கு கிடைக்கும், நீங்க எடுத்து பாருங்க. தெரியலன்னா எடுத்து பாருங்க. பதினாறாவது அங்கங்க அப்படின்னு சொல்லணும்னா ஒரு வார்த்தை படிச்சோம். போன வீடியோவா தான் இருக்கும்னு நினைக்கிறேன், அது லாஸ்ட் வீடியோ தான். அங்கங்க அப்படின்னு சொல்லணும்னா என்ன வார்த்தை படிச்சோம்?
கமெண்ட் செக்ஷன்ல எழுதிட்டே வாங்க, உங்க ஆன்சர்ஸ் கட்டாயமா செக் பண்ணுவேன். அதே மாதிரி இத்தனை பேர் ஆன்சர் சொல்றாங்க, நம்மளால ஏன் முடியாதுன்னு ஒரு நாலு பேருக்கு உங்களுடைய ஆன்சர்ஸ் எல்லாம் ஒரு மோட்டிவேஷனா இருக்கும். அதனாலதான் கமெண்ட்ஸ்ல சொல்ல சொல்றேன். பதினேழாவது கேள்வி, எனக்கு பயமா இருக்குன்னு சொல்லணும். இது வாக்கியம். எனக்கு பயமா இருக்கு. இருக்குன்னு நம்ம சொல்றோம். உங்களுக்கு ஒரு க்ளூ மட்டும் சொல்லிடுறேன். எனக்கு பயமா உணர் உணர்கிறதுன்னு சொல்லி நான் அவங்க சொல்லுவாங்க. இந்த உணர்வது அப்படிங்கிற வார்த்தையை சேர்த்துப்பாங்க. இதை யோசிச்சு சொல்லுங்க. பதினெட்டாவது கேள்வி, ஏனென்றால். ஏனென்றால் இதை ஹிந்தில எப்படி கேக்குறது? ஏனென்றால், ஏன்னா நம்ம பேச்சு வழக்கு தமிழ்ல சொல்லணும்னா ஏன்னா அப்படின்னு சொல்லுவோம். நான் இன்னைக்கு வரல ஏன்னா அப்படின்னு சொல்லுவோம். இந்த ஏன்னா அப்படிங்கிறத எப்படி சொல்றது? பத்தொன்பதாவது கேள்வி வாக்கியத்துக்கு போயாச்சு. நான் மறுத்து விட்டேன், நான் முடியாதுன்னு சொல்லிட்டேன், நான் மறுத்துட்டேன் அப்படின்னு சொல்றதுக்கு வாக்கியம் படிச்சுட்டோம். போன அஞ்சு வீடியோஸ் எடுக்க பா எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த இந்த வாக்கியம் கட்டாயமா இருக்கும். நான் மறுத்து விட்டேன், இதை எப்படி சொல்றது? இருபதாவது ஒன் கடைசி கேள்வி, அப்பப்போ அப்படின்னு சொல்ற வார்த்தைக்கான ஹிந்தி வார்த்தை என்ன? அப்பப்போ அப்படின்னு சொல்லணும். இதை எப்படி சொல்றது? அவ்வளவுதாங்க, இந்த இருபது கேள்விகளும் முடிச்சாச்சு. இப்போ நீங்க இந்த கமெண்ட் செக்ஷன்ல இது ஒன்னொன்னுக்கான ஆன்சரையும் எழுதிட்டே டைப் பண்ணிட்டே வந்திருப்பீங்கன்னு நம்புறேன். இதை நீங்க டைப் பண்ணி முடிச்சிட்டீங்க அப்படின்னா அப்படியே ஒரு சென்ட் கொடுத்துருங்க. நம்ம கமெண்ட் செக்ஷன்ல உங்களுடைய கமெண்ட் வந்து நின்றும். அதோட ஆன்சர்ஸ் நான் செக் பண்றேன். கரெக்டான ஆன்சர்ஸ் என்னென்னு லிஸ்ட் அவுட் பண்ணுங்க அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா அடுத்த வீடியோல இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனையும் இல்ல டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸையுமே செக் பண்ணுங்க. ரெண்டு இடத்துலயுமே நான் அடுத்த வீடியோவுடைய டிஸ்கிரிப்ஷன் கமெண்ட் செக்ஷன் ரெண்டுலயுமே இந்த இருபது கேள்விகளுடைய கரெக்ட் ஆன்சரை அங்க நான் கொடுத்துறேன். இதுக்கு அடுத்த வீடியோ எதுன்னு என்னால கண்டுபிடிக்க முடியலன்னு சொல்றவங்களுக்காகவே நான் முன்னாடி இனிமே இந்த வீடியோவுடைய கவுண்ட் நான் கொடுத்துறேன். கரெக்டா இது வரலும் நானூத்தி இருபது வீடியோஸ் நம்ம அப்லோட் பண்ணிருக்கோம். இது நானூத்தி இருபத்தி ஓராவது வீடியோ. இந்த நானூத்தி இருபத்தி ஒண்ணு அப்படிங்கிறத நான் முன்னாடியே உங்களுக்கு காமிச்சிடுறேன். நம்ம வீடியோ ஸ்டார்ட் பண்ணும்போதே இது இருக்கும் உங்களுக்கு. அப்ப அடுத்த வீடியோவான நானூத்தி இருபத்தி ரெண்டாவது வீடியோல உங்களுக்கு இந்த கொஸ்டின்ஸோடைய ஆன்சர்ஸ் அங்க கிடைக்கும். அந்த ஆன்சர்ஸ் நான் அப்லோட் பண்ற வரைக்கும் உங்களுடைய ஆன்சர்ஸ் கொடுத்துட்டே இருங்க.
சிலர் எனக்கு கமெண்ட்ஸ்ல சொல்றதுக்கு வர மாட்டேங்குது, என்னால டைப் பண்ண முடியல அப்படின்னு சொல்றவங்க கட்டாயமா நோட்ல எழுதி வச்சுக்கோங்க. நோட்ஸ்ல எழுதி வச்சிருந்திருப்பீங்க எந்நேரம் கூட. நான் கேட்ட கேள்விகள் எல்லாம் நோட்ஸ்ல எழுதி வச்சிருப்பீங்க. அதுக்கு நீங்களே மார்க் போடுங்க. என்னால போட முடியாது இல்லையா? அதனால நீங்க உங்களுக்கான ஆன்சர்ஸை செக் பண்ணிட்டு நீங்களே மார்க் போடுங்க. இதுல எத்தனை மார்க் நீங்க வாங்கியிருக்கீங்க அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. இந்த குவிஸ் வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும்னு நம்புறேன். இது உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இது உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமா சொல்லுங்க, எனக்கு தெரியப்படுத்துங்க. அப்பதான் நான் அடுத்தடுத்து இதே மாதிரி சில வீடியோஸ் அப்லோட் பண்ணுவேன். எல்லாமே கரெக்டா ஆன்சர் பண்ணிருக்கீங்க அப்படின்னா சூப்பர், வெரி குட். இதே மாதிரி நம்ம வீடியோஸை தொடர்ந்து பார்த்துட்டே இருங்க. இன்னுமே சூப்பரா பேச ஆரம்பிச்சிடலாம். இல்ல எனக்கு பாதி ஆன்சர் தான் தெரிஞ்சது, மீதி தெரியவே இல்லை அப்படின்னா நோ இஷ்யூஸ். நம்ம கொஞ்சம் எஃபர்ட்ஸ் போட்டீங்க, இன்னும் கொஞ்சம் படிச்சுட்டே இருந்தீங்க அப்படின்னா கட்டாயமா உங்களாலையும் அடுத்தடுத்து நான் கேட்க போற கேள்விகள் எல்லாத்துக்குமே கரெக்டா சொல்லிட முடியும். ரொம்ப முக்கியமான விஷயம் எப்பவுமே ரிவிஷன்லயே இருக்கிறது, எப்பவுமே ஒரு டச்லயே இருக்கிறது. ஹிந்தில டச் விட்டு போயிடுச்சுன்னா அப்புறம் கஷ்டமாயிரும். அதனால எப்பவுமே ஏதோ ஒண்ணு ஹிந்தி ஹிந்திக்கான ஹிந்தி கத்துக்கணும்னு நினைக்கிறவங்க ஹிந்திக்கான விஷயங்கள் படிச்சுட்டே இருங்க. அப்போ நம்ம நெக்ஸ்ட் வீடியோல இதோட ஆன்சர்ஸோட நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம். Thank you so much for வாட்சிங்.